அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகையானது சீரக துளசி என்றும், பூனை மீசை மூலிகை என்றும், ராவணன் மீசை மூலிகை என்றும், ஜாவா டீ என்றும் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா ஆர்த்தோசிபோன் ஷெமனோஸ் என்று சொல்லப்படுகிறது. இது பூனையின் மீசை போன்று உள்ளதால் பூனை மீசை மூலிகை என்றும், ராவணன் மீசை போல் உள்ளதால் ராவணன் மீசை மூலிகை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மூலிகையானது தமிழகத்தில் விவசாயிகளால் பரவலாக நடவு செய்யப்பட்டு உலர்த்தப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுவதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா அன்றாடம் பயன்படுத்தும் பொழுது உடலில் உள்ள தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதாக வலைதளங்களிலும் மருத்துவ காணப்படுகிறது. அதாவது ஒரு கிரீன் டீயாக அல்லது பசுமை டீயாக குடும்பத்தில் உள்ள அனைவரும் எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல ஆரோக்கியம் மிகுந்த உடல் கட்டமைப்பை பெற வாய்ப்புள்ளது. இப்போ நீங்கள் பார்க்கறத பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங், அதாவது அறுவடை செய்யப்பட்ட மூலிகை, அதை உலர்த்துவதற்காக தயாராக உள்ளது. இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா இரத்தத்தில் உள்ள கிரியேட்டின் அளவை குறைத்து சிறுநீரகத்தை பாதுகாப்பதாக மருத்துவ நூல்களிலும் நாளேடுகளிலும் வலைதளங்களிலும் அதிகமாகவே பகிரப்பட்டுள்ளது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உலர்த்தப்பட்ட பூனை மீசை மூலிகை பாருங்கள். அந்த உலர்த்தப்பட்ட மூலிகையானது உலர்த்தப்படும் பொழுது தேவையற்ற இலைகள் தலைகளை எடுத்து கிளீன், அதாவது சுத்தம் செய்யப்பட்ட அந்த மூலிகை பேக்கிங்காக தயாராக உள்ளது. இது அனைவரும் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு கிரீன் டீயாக ஒரு அன்றாடம் பயன்படுத்தும் பொழுது உடல் ஆரோக்கியத்தை பெற ஏதுவாக அமையும். இந்த மூலிகை வந்து உடல் கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள மிகவும் பயன்படுகிறது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா மூக்கிரட்டை, அதாவது உலர்த்தப்பட்ட மூக்கிரட்டை வேர். இந்த மூக்கிரட்டை வேறு, பூனை மீசை இது போன்ற கூட்டுக்கலவைகளாக நம்ம பயன்படுத்தப்படுவது சிறுநீரகத்தையும் உடலையும் நலமுடன் வைத்துக்கொள்ள மிகவும் பயன்படுவதாக சொல்லப்பட்டுள்ளது மருத்துவ நாளேடுகளில், மருத்துவ நூல்களிலும். நன்றி நன்றி.